ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் welcome back to our YouTube channel. L நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு தான் கொஞ்சம் மழையை விட்டு இருக்கு. அதனால நாங்கள் ஆ ஆற்று சைடு ஆறு பார்க்கலான்னு வந்திருக்கோம். தண்ணி எவ்வளோ போகுதுன்னு தெரியல. இவ்வளோ நாள் ரொம்ப மழை கொட்டோ கொட்டுன்னு ரொம்ப மழைன்னா ரொம்ப மழை கொட்டுச்சு. வெளியிலேயே வர முடியல யாராலையும். இப்போதான் இன்னைக்கு கொஞ்சம் மழை விட்டு இருக்கு. ஆனால் இப்போவும் மழை வர்ற மாதிரி இருக்கு. ஆனால் கொஞ்சம் மழை விட்ட மாதிரி இருக்கு. அதனால வந்துட்டு சரி ஆத்து சைடு போயிட்டு வரலாம், ஆத்து சைடு ம தண்ணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆத்து சைடு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம், ஆத்துல தண்ணி எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. இது வந்துட்டு பழைய பாலமா? இது வந்துட்டு பழைய பாலம். அது வந்துட்டு அங்க வந்துட்டு அங்கிட்டு கட்டுது அங்க அது வந்துட்டு புது பாலம். அம்மா வா, இங்க பண்றாங்க. இப்ப வந்து நாங்க நிக்கிறது வந்துட்டு பழைய பாலத்துல. இப்ப வண்டிங்க எல்லாம் போறது வந்து அந்த புது பாலத்துலதான். அந்த சைடு தான் இருக்கு புது பாலம். பாருங்க, அந்த சைடு காட்டுங்க பாப்பா. என் புள்ளைக்கு வந்துட்டு இங்க எங்க தண்ணிய பார்த்தாலும் என் பிள்ளைக்கு இது நம்ம தண்ணி, நம்ம தண்ணிமா, காவேரம்மா தண்ணி, காவேரம்மா தண்ணி இப்படியே இவ சொல்லிட்டு இருப்பா. இங்க நாங்க துணியெல்லாம் துவைக்க வருவோம். துணி துவைக்க வரப்ப இவ்வளவு தண்ணி இருக்கல, கொஞ்சம் தான் தண்ணி இருந்துச்சு. சம்மர்ல கொஞ்சம் தண்ணி கம்மியா இருந்துச்சு. இப்போ எப்போ மேலேருந்து மழை ஸ்டார்ட் ஆச்சு, மேலேருந்து மழை இங்க ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ வந்தது இவ்வளவு தண்ணி வந்திருக்கு இப்போ ஆத்துல. வாங்க தண்ணியை காமிக்கலாம் பாருங்க.
அங்க தண்ணியில
காக்கா பறக்குதும்மா.
நம்ம தான் இது துணியா பண்ணணும்.
ம் ம்
செம்ம ஃபோர்ஸாக போகுதுல்ல தண்ணி.
அவன் ஏன் தூத்து?
வேண்டாமா, எனக்கு கூட இந்த சைடுல இருந்துதான் இந்த சைடு போகும். இப்போ நம்ம இங்க நிக்கிற பாலம் வந்துட்டு இது வந்து பழைய காலத்தோட பாலமா, பழைய காலத்துக்கு பாலம், பிரிட்டிஷர் காலத்துல இது கட்டின பாலம்னு சொல்றாங்க. நான் பார்த்தது இல்லை, நான் இப்பதான் பார்த்திருக்கேன். ஆனா இது இந்த பாலத்துக்கு வந்து அந்த வரலாறு இருக்கு. பிரிட்டிஷர் காலத்துல ப- கட்டின பாலம் இது. ரொம்ப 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 பழைய பாலம். அது வந்துட்டு அங்க பாருங்க, அது வந்துட்டு புது பாலம். இப்போ வெஹிக்கல்ஸ் எல்லாம் அது மேலதான் போகும். தண்ணி வந்து அங்கிட்டு இருந்து வரும். எவ்வளவு ஃபோர்ஸா வருதுன்னு பாருங்க.
இந்த பாலம் வந்து நான் சொன்னேன், அப்பவே சொன்னேன், இது வந்து பிரிட்டிஷர் காலத்துல கட்டின பாலம்னு. இந்த பாலத்தை வந்துட்டு பாலத்தை வந்துட்டு நான் சொன்னேன் அப்பவே உங்களுக்கு, இது வந்து பிரிட்டிஷர் காலத்துல கட்டின பாலம்னு சொல்லிட்டு. எங்க பாப்பா நிக்கவே மாட்டேங்குது, எனக்கு வேற பயம், ரொம்ப பயமா இருக்கு ஆத்து சைடுன்னு. அப்போ சொன்னது மாதிரி அதே மாதிரி அந்த இந்த பாலம் எப்போ கட்டினது, பின்ன எந்த வருஷத்துல கட்டினாங்க, இன்ஜினியர் யாருன்னு சொல்லிட்டு இங்க வந்து கல்வெட்டுல இருக்கு. வாங்க காட்டுறேன் பாருங்க. உம் கட்டாட்டுங்க. இங்க பாத்தீங்கன்னா Siddapura bridge nineteen eighty three for eighty eighty த்ரீல ஸ்டார்ட் பண்ணி எயிட்டி ஃபைவ்ல ஃபினிஷிங் பண்ணிருக்காங்க. பண்ணி இங்க பாத்தீங்கன்னா அவங்க யார் கட்டினாங்க, எந்த இன்ஜினியர் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட இந்த பேர் போட்டிருக்காங்க. இங்க இங்க ஒரு கல்வெட்டு இருக்கு, நான் பாத்துட்டு வரேன். நான் காட்டினேன்ல இந்த பழைய கால இப்போ வந்து இப்போ வந்து கொஞ்சம் மழை கம்மியா இருக்கு. ஆனா யாராவது நீங்க அங்க டூரிஸ்ட் யாராவது இந்த சைடு வர்றவங்களா இருந்தா கொஞ்சம் பார்த்து கவனமா வாங்க. எல்லாராவது ட்ரிப்பு வரவங்க இருந்தா பார்த்து கவனமா வந்துட்டு போங்க. மழை டைம்ல தான் கூர்கு ரொம்ப ரசிக்க, எங்க கூர்கு வந்து ரொம்ப ரசிக்கலாம். ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஃபால்ஸ் எல்லாம் ரொம்ப இருக்கும் இந்த சைடு. கொஞ்சம் வெயில் எட்டி பாக்குது பாப்பா. எல்லாம் எங்க சைடு எங்க பிரிட்ஜில் எவ்வளவு தண்ணி இருக்குன்னு அதே மாதிரி உங்க சைட்லயும் உங்க ஊர்லயும் தண்ணி இருக்கா, மழை வந்திருக்கா? இன்னைக்குதான் கொஞ்சம் வெயில் எட்டி பாக்குது பாருங்க, சூரியனை பாருங்க. கொஞ்சம் இன்னைக்குதான் எங்க ஊர்லயே சூரியன் கொஞ்சம் எட்டி பார்த்திருக்காங்க. இனி மத்தியானம் மேல மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டு போகுது. எங்க பாப்பாவை புடிச்சு நிப்பாட்டுறது தான் எனக்கு ரொம்ப அவசியமா இருக்கு. சரி, நாங்க நெக்ஸ்ட் இன்னொரு ஃபால்ஸ் ஏதாவது ஒண்ணு காமிக்கிறேன் நானு. அதே மழையால குழந்தைங்களை தூக்கிட்டு வெளியில வர முடியாது, அதனாலதான் நாங்க காட்டலை. ஆனா உங்களுக்கு சொல்லியிருந்தோம் நாங்க இங்க இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் அவ்வளோ கவர் பண்ணி கொடுக்குறோன்னு. நாங்க முடிஞ்ச அளவுக்கு எங்க ஊர்ல இருக்கிற அந்த காவேரி தண்ணியை, காவேரம்மாவோட ஆறு, காவேரம்மாவோட தண்ணி எவ்வளோ இருக்கு அதெல்லாம் சுத்தி நான் காட்டுறேன் உங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரை பண்றோம். ஆனா மழை டைம்ல தான் பார்க்க ஆத்து ஆத்து சைடு ஆகட்டும் ஃபால்ஸ் ஆகட்டும் நல்லா இருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன். நாங்க கிளம்ப போறோம், வீட்டுக்கு போக போறோம். இந்த நெக்ஸ்ட் வீடியோல நம்ம சந்திப்போம். டாடா, பாய் பாய்.
நாங்க வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போறோம்.